அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். நம்ம மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி அந்த ஆறுமுகன் முருகரை மனதார ஒரு முறை வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்னு முழுமையாக நம்புங்க. நம்மளோட மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்டவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்க இவங்க. இவங்க எப்போதுமே ஒரு அழகான கற்பனை உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு துளி சுயநலம் கூட இவங்க கிட்ட கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாருமே, அதாவது உலகமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பொதுநல குணத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏமா நீங்கள் வேற காமெடி பண்ணுறீங்க. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்தில் மூச்சு விடுறதே பெரிய விஷயமா இருக்குது. நாங்கள் எப்படி சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனால் மீனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த அற்புதமான குரு பெயர்ச்சிக்கு பிறகு இருள் சூழ்ந்திருந்த உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பிரகாசம் வரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் தடை, தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய எண்ணம் எப்படியோ அப்படியே உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க இனிமே நடக்கப் போகுது. கெட்டதுங்கிற பேச்சுக்கே இனி இடமில்லை. திருமணமாகாதவர்களுக்கு இதுவரை இருந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி சுபமான முறையில் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மழலை செல்வம் மடியில தவழும். பூர்வீக சொத்து ரீதியா நீங்க சந்திச்சுக்கிட்டு இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக முழுமையா நிறைவேறப் போகுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக அமையப்போகுது. இந்த வருஷத்துல நான் அப்படியே மாறிடுவேன் அப்படின்னு சும்மா உறுதிமொழி மட்டும் எடுக்காதீங்க. அதற்கு பதிலாக ஒவ்வொரு மாசமும் நாம் என்ன செய்ய போகிறோம்னு தெளிவாக ஒரு திட்டம் போடுங்க. மாறப்போறேன் அப்படின்னு வெறும் கனவு மட்டும் காணாதீங்க, அது உங்களை பின்வாங்க வச்சிடும். இந்த வருஷத்தோட ஆரம்பத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க.
மீனம் ராசிக்காரர்களே, யாரையும் நிரந்தர எதிரியாவோ இல்லை நண்பராவோ நினைக்காதீங்க. தேவைப்படும்போது மற்றவர்களை லாவகமாக பயன்படுத்திக்கோங்க. அளவுக்கு அதிகமாக தர்மம் பார்த்துக்கிட்டு இருக்காம உங்க காரியங்களை சாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஸ்கெட்ச் போடுங்க. திறமை உள்ளவர்களை சரியா பயன்படுத்தி அவங்களுக்கு உரிய சன்மானத்தை கொடுங்க. யாராவது ஆசை வார்த்தை காட்டினா அதை நம்பி ஏமாந்துராதீங்க. அதே சமயம் யாரையும் ஏமாத்தவும் வேண்டாங்க. மீனம் ராசிக்காரங்க பல நேரங்களில் மனசை அடகு வச்சு தான் வாழ்கிறாங்க. தனக்கு பிடிக்காத விஷயங்களை கூட மற்றவங்களுக்காக பிடிச்ச மாதிரி காட்டிக்கிறாங்க. உங்கள் முன்னேற்றத்துக்காக உங்களை யாராவது தவறாக பயன்படுத்துகிறாங்களான்னு கொஞ்சம் கவனிங்க. இந்த வருஷத்தில் அந்த மாதிரி கொடுமைகள்லேருந்து நீங்கள் வெளியே வந்தே ஆகணும். எதிர்பார்த்த பணவரவு தாராளமாக கிடைக்கும். அரசியல் பிரமுகர்களின் ஆதரவு உங்களுக்கு பலமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு மிகச்சிறந்த பொற்காலம்னு சொல்லலாம். இருந்தாலும் சூட்சம அரசியலை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. கொள்கை அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் யதார்த்தமான நிலையை புரிஞ்சு செயல்படுறது நல்லது. தொழிலை பொறுத்தவரை இது ஒரு பொற்காலம். புதிய யோசனைகள் மனசுல ஊற்றெடுக்கும். சாணக்கிய தந்திரங்களை பயன்படுத்த வேண்டிய நேரமா இது இருக்கு. நல்ல மனிதர்களின் சந்திப்பு கிடைக்கும். பூமி லாபம், அதாவது சொத்துக்கள் வாங்கும் யோகம் கிடைக்கும். உறவுகளிடம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அப்புறம் எல்லாம் சரியாயிடும். கோர்ட் கேஸ் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா முடியும். புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல யோகம் இருக்கு. ஒருவேளை வெளிநாட்டில் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு இருந்தா தைரியமா சொந்த நாடு திரும்புங்க. வியாபாரத்தில் லாபம் கொட்ட போகுது. ஆனால் ஒன்று, எதற்காவது அடிமையாகும் வாய்ப்பு இருக்கு. அதனால ரொம்ப நிதானமாக நடந்துக்கோங்க. தெரியாத விஷயத்தை பற்றி நீங்கள் பேசவும் கூடாது, அதை செய்ய முயற்சி பண்ணவும் கூடாதுங்க. மயக்க மருந்து கொடுக்குறவங்கள போல மேலே ரொம்ப பாசம் வச்சு நடிக்கிறவங்க கிட்ட இருந்து தப்பிக்க நீங்களும் கொஞ்சம் நடிக்க வேண்டிய சூழ்நிலை இப்போ இருக்கு. உங்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேற போகுது. மீனம் ராசிக்கு இது ஒரு இரண்டாவது வாழ்க்கை, ஒரு இரண்டாவது புரட்சினே சொல்லலாம். மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. இது வரைக்கும் நீங்க ஜாதகத்தை நம்பாம இருந்தாலும் இனி நம்பக்கூடிய காலம் வரும். கடவுளை நம்பாதவங்களுக்கு கூட கடவுள் மேல நம்பிக்கை வர்ற மாதிரி சூழல் அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஒவ்வொரு மாதமும் நல்ல மாற்றங்களோட உங்க வாழ்க்கை அமையப்போகுது. உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் வெற்றியில போய் முடியும். இதுவரைக்கும் இருந்த துன்பங்கள் எல்லாம் காணாம போக போகுது. பணவரவை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களே, இந்த மாதம் கடன் தொடர்பான தலைவலி தீரப்போகுது.
உடல் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் பெருகும். குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலமா வருமானம் வரலாம். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற இடைவெளியை குறைச்சு மனம் விட்டு பேசுங்க. அது குடும்ப முன்னேற்றத்துக்கு உதவும். பிள்ளைகளோட நலன்ல அக்கறை காட்டுவீங்க. திருமண பேச்சுவார்த்தை சுபமா முடியும். தொழில் போட்டிகள் விலகும். வியாபாரத்துல ஒரு முக்கியமான நபர் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாரு. முக்கியமான பொறுப்புல இருக்கிறவங்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கொடுத்த கடன் வசூலாகும். பெண்களுக்கு திடீர் கோபம் வரலாம். கொஞ்சம் நிதானமா இருக்கிறது நல்லதுங்க. உங்க புத்திசாலித்தனத்தால எதையுமே நீங்க சமாளிச்சிருவீங்க. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். உங்களை வேணான்னு ஒதுக்குனவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காட்டுவீங்க. நீங்க நடித்த படங்கள் வசூல்ல முதலிடம் பிடிக்கும். வெளிநாட்டு பயணம் அமையலாம். அரசியல்வாதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. கூட இருக்கிறவங்களே குழிபறிக்க பார்ப்பாங்க. ஆனா பயப்படாம பேச்சுல நிதானத்தை கடைபிடிங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களை விட்டு பிரிஞ்ச சொந்தங்கள் எல்லாம் உங்களை தேடி வருவாங்க. அடுத்ததா மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு விரிவா பார்க்கலாம். பூரட்டாதி நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். ஆனா கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். ஆஃபீஸில் மற்றவங்களால திடீர் பிரச்சனைகள் வரலாம். ஆனா பயப்படாதீங்க. உங்க கருத்துக்கு யாராவது எதிர்ப்பு சொன்னா அமைதியா கையாளுங்க. பூரட்டாதி நேயர்களே, குடும்பத்துல வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி சுபகாரியங்கள் அடுக்கடுக்காக நடக்கும். உத்திரட்டாதி, உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட சாமர்த்தியமான பேச்சால எல்லா காரியங்களையும் சாதிப்பீங்க. மனசோர்வு நீங்கி உற்சாகம் பிறக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வரும். பெண்களுக்கு மற்றவங்க மேல கோபம் வரலாம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீண் செலவை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ரேவதி, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டமான மாதம்னே சொல்லலாம். புதிய ஆர்டர்கள், முயற்சிகள் வெற்றியை தரும். அரசியல்ல இருக்கிறவங்க கோபத்தை குறைச்சிக்கோங்க. மேலிடத்துல இருக்கிறவங்க கிட்டவங்க கிட்ட வாதம் பண்ணாதீங்க. வாடிக்கையாளர்கிட்ட சாந்தமா பேசுறது வியாபாரத்தை வளர்க்கும். பரிகாரம்: உங்க வாழ்க்கையில இன்னும் நல்லதெல்லாம் நடக்கிறதுக்கு உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு அந்த கந்தனை மனதார வணங்கிட்டு வாங்க. எல்லா பிரச்சனைகளும் பனி போல விலகிடும். யாராவது உங்களை தேவையில்லாம சீண்டி டென்ஷன் ஆக்குவாங்க.
நல்லதை சொல்ல போய் கெட்ட பேர் எடுக்கணுமா அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். அதனால மற்றவங்க விஷயத்தில் தலையிடாம நிதானமாக இருக்கிறது நல்லது. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.